வணக்கம் நண்பர்களே. பரபரக்கும் கூட்டணி அரசியல் களம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் கூட்டணியில இணைவது குறித்து பேச்சுவார்த்தைகள் ரகசியமாகவும் நடக்குது, வெளிப்படையாகவும் நடக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா அவர்கள் சொன்ன ஸ்ட்ரிக்டா, அதுவும் ஸ்ட்ரிக்டா சொன்ன தகவல் என்ன? தமிழ்நாடு சட்டமன்ற அரசியல் தேர்தல் களம் குறித்து உளவுத்துறை டெல்லிக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்ன? இதை பத்தி தான் இந்த வீடியோல ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். முதல் முறையா நம்ம சேனலை பார்க்குறவங்க, இல்லை ஏற்கனவே தொடர்ந்து நம்ம புதுவரவு சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க நம்மளுடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் மக்களாகிய உங்களுடைய கருத்துக்கள் அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் என்னென்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையிலிருந்து நாங்களும் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரிக்டான மெசேஜ் என்ன, அதை முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா இன்னைக்கு ஓபிஎஸ் டிடிவி கிட்ட பல கட்சிகள் வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறனா கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கு உண்டான பல்வேறு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. டிடிவி தினகரனை தவெக பக்கம் கொண்டு வருவதற்கு டிடிவி தினகரன் எதிர்பார்க்கிற தொகுதிகள், எதிர்பார்க்கிற சீட்டுடைய எண்ணிக்கை அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து ஒரு உறுதியான தகவல் வருவதற்கும் வாய்ப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 35ல இருந்து 40 தொகுதிகளுக்கு கொடுக்கலாம், சீட்டு கொடுக்கலாம் அப்படின்றது. அதே போல திமுக பக்கம் கூட டிடிவி தினகரனுக்கு ஒரு ஆஃபர் வருது. அந்த ஆஃபரை வந்து டிடிவி தினகரன் ஏற்பாரா? தவெக பக்கம் போவதற்கு அரசியல் புரசலாக வரக்கூடிய தகவல் பின்னணியில தவெக பக்கம் அதிக சீட்டுகளோ டிடிவி தினகரன் எதிர்பார்க்கிற தொகுதிகளை கிடைத்தால் தவெக பக்கம் டிடிவி தினகரன் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை திமுக பக்கம் டிடிவி தினகரன் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா அதை நாம போக போகத்தான் தெரியும். ஆனா டிடிவி தினகரன் எடுக்கக்கூடிய முடிவு தான் அது இறுதியான முடிவாக இருக்கும். நம்ம என்னதான் கருத்துக்கள் சொன்னாலும் கூட டிடிவி தினகரன் கடைசி நேரத்துல அவர் ஒரு அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து அவருடைய எதிர்கால அரசியலை முன்னிறுத்தி அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் பிரதானமாக இருக்கும். டிடிவி தினகரன் பல செய்தியாளர் நேரங்களில் ஒரு விஷயத்த சொல்லுவார். அமமுக எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அதுதான் வெற்றி கூட்டணியாக மாறும், 2026ல ஆட்சி பிடிக்கிற கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவா அவர் சொல்லுவார். அதே போலதான் தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு விஷயம் அதுதான் சொல்லுவார். நாங்க தேமுதிக கட்சி எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறதோ அந்த கூட்டணி வெற்றி பெறும், மெகா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் சொல்றதுதான். ஆனால் கூட்டணியில் வருகிற போது எந்தெந்த கட்சி எந்தெந்த கூட்டணிக்குள் இணைய போகிறது, எந்தெந்த கூட்டணி பலமான கூட்டணியாக அமைய போகுதுங்கிறது தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு சவாலான ஒரு பரபரப்பு நிறைந்த ஒரு சூழலாக பார்க்க முடிகிறது.
சமூக வலைதளத்திலும் சரி, அரசியல் வட்டாரங்களும் சரி, அரசியலுடைய நெறியாளர்கள் மத்தியில அரசியல் விவாதங்கள் முன்னெடுக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன பார்க்கப்படுகிறது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறாரா, மீண்டும் திமுக ஆட்சி பிடிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சாதகமாக சில விஷயங்களை விட்டு கொடுக்கிறாரா, வழி விடுகிறாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனமா சொல்லலாமா, இது குற்றச்சாட்டா சொல்லலாமா அப்படின்னு தெரியல. ஆனால் அப்படி ஒரு பேச்சு வந்து சமூக வலைதளத்தில் மட்டும் இல்ல, அரசியல் வட்டாரத்திலையும் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலையில அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட வெளியில இருக்கக்கூடிய தலைவர்களை ஒருங்கிணைத்தால் கூட அதிமுக மீண்டும் ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவா, வலுவான அதிமுகவா, ஒரு மிகப்பெரிய மாபெரும் கூட்டணியில ஒரு மெகா கூட்டணி அமைக்கக்கூடிய கூட்டணியாக மாறுவதற்கு அதிமுக முதன்மையாக இருந்திருக்கும். ஆனால் அந்த வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்யாததுனால இன்னைக்கு வந்து திமுக மீண்டும் வெல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சாதகமாக வழிவிட்டு ஓரம் ஒதுங்கி நிற்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வை இன்னைக்கு அரசியல் புரசலா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். என்னதான் இருந்தாலுங்க நம்ம ஜெயிக்கணும், நம்ம மீண்டும் இரண்டாவது முறையாக முதல்வர் ஆகணும், மிகப்பெரிய அந்த உயர் பதவியில ஒரு மாபெரும் தலைமை பொறுப்புல தலைமை பண்புல தமிழ்நாட்டையே வழிநடத்தக்கூடிய அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த நாற்காலியில உட்காரணும்னு எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. எப்படிங்க இது திமுக ஜெயிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி வழி விட்டுட்டு ஓரம் நிற்பாரு அப்படிலாம் கிடையாதுங்க. நான் அந்த இடத்தை பிடிக்கிறதுக்காக என்னை எவ்வளவு பாடுபடுறேன்னு எனக்கு தாங்க தெரியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் அவர் செய்யற செயல்கள் அதிமுகவுடைய அந்த சலசலப்புக்கு காரணம் தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நெருடலான ஒரு சூழல். அதிமுக ஒரு மிகப்பெரிய தலைமை பொறுப்புல ஒரு மாபெரும் தலைவர்களாக இருந்தவர்கள், மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அதிமுக விட்டு வெளியில இருக்கிறதும், மாபெரும் அடையாளமாக கருதப்படக்கூடிய சில தலைவர்கள் வெளியில இருக்கிறதும் அதிமுகவுக்கு இது நல்லதில்லை, ஒற்றுமை இல்லாத காரணத்தினால வலுவிழந்து இருக்குதுங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு சமூக வலைதளத்தில் மட்டுமல்ல அரசியல் வட்டாரத்திலும் இது ஒரு பேசுபொருளாக இருக்கு. இன்னொரு பக்கமும் ஓ பன்னீர்செல்வம் தென் மாவட்டங்கள்ல டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமுடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவுல இருக்கு. அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு பின்னடைவை கொடுக்குமா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் பின்னடை கொடுக்காதுங்க. தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸும் டிடிவியும் இல்லைன்னா அவர்களுக்கு நிகராக அவர்கள் இருந்த என்ன வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு வருமோ அந்த நபரை, அந்த வேட்பாளரை நான் சாதுரியமாக சாமர்த்தியமாக அந்த தொகுதி தென் மாவட்ட தொகுதிகளில் நான் அதிமுக சார்பாக அங்க செல்வாக்கு மிக்க வேட்பாளர்களை நிறுத்துவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போடுறாரு. அது ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ் வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு. ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து கடந்த காலங்கள்ல 3 முறை முதல்வராக இருந்திருக்கிறார். டிடிவி தினகரன் அறியப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். அவருக்கு ஒரு தனி கட்சி இருக்கிறது, ஒரு அடையாளம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நபர்களை தவிர்த்து விட்டு அதிமுக எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது வெற்றி வாய்ப்புக்கு உத்திட்டு வழிவகுக்குமா அப்படிங்கிறத மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஆனாலும் கூட இவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையில அமித்ஷா அவர்கள் எவ்வளவு போராடுறாரு. அதே போல தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அதாவது பாஜகவுடைய டெல்லி தலைமை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தேர்தல் குழு, நிர்வாக குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த நிர்வாக குழுவில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடன் சமரசமாக ஒத்து போகக்கூடியவர்களே கருத்துகள் ஒன்றுபட்டு அந்த கூட்டணி நிலைப்பாடு 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல வியூகங்களை வகுக்கக்கூடிய அந்த வேலைகள்ல நயினார் நாகேந்திரன் சரிவர ஒத்துழைக்கல. அவர்கள் அதாவது டெல்லி தலைமைக்கு வந்து முரண்பாடாக இருக்கிறார். அவர் வந்து யாருக்கு சாதகமாக இருக்கிறார்? எடப்பாடி பழனிசாமி என்ன ஓட்டங்களுக்கு நிகராக அவருடைய சாதகமான விஷயங்களுக்கெல்லாம் நயினார் நாகேந்திரன் செயல்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பாஜக வட்டாரத்திலே அதிக அளவுல இருக்கு. ஆனால் அண்ணாமலை வந்து நேரடியாக கூட்டணி கணக்குல நேரடி களத்துல இல்லைனாலும் கூட அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை நம்புறதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து அந்த அண்ணாமலைக்கு அந்த மவுஸ் இருக்கு. அது என்னதான் இருந்தாலும் பாஜகவுடைய முன்னாள் தலைவர்கள் எல்லாம் மாநில தலைவராக இருந்திருப்பார்கள், இப்ப முன்னாள் தலைவராக இருக்கிறார்கள் சில மூத்த தலைவர்கள். அவர்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை ஓவர்டேக் பண்ணியோ, ஓவர்டேக்குன்னு கிடையாதுங்க, ஒரு தலைவர் இருந்தால் எந்த ஒரு விஷயமும் அவர் தான் பேசணும், முன்னெடுக்கணும். ஒரு கட்டண ஆர்ப்பாட்டமோ ஆலோசனை கூட்டமோ பொதுக்குழு கூட்டமோ முக்கிய விஷயங்களோ அவங்க தான் எடுப்பாங்க. அது அதன்படி தான் நடக்கிறது. ஆனால் அண்ணாமலை அதற்கு மீறி ஒரு மாநில தலைவருங்கிற ஒரு இடத்துல இருந்து அவர் செயல்பாடுகள் களத்துல இருக்குங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியில அதிமுக, அதாவது பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே ஆதரவு அதிமுக கூட்டணி, அதாவது என்டிஏ அதிமுக கூட்டணி இருக்கும்போது அந்த கூட்டணிக்கும் பாஜக தொண்டர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்களா? அதே போல அதிமுக தொண்டர்கள் பாஜகவுடைய நிர்வாகிகளுக்கும் பாஜக என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய சலசலப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி ஒற்றுமைக்கோ ஒருங்கிணைந்த விஷயத்துக்கோ நிச்சயமாக கடுகளவும் இணைந்து வர மாட்டார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, அவர் ரூட்டை தனியா போட்டுட்டாரு, புது ரூட்டை போட்டுட்டாரு. நம்ம தலைமையில தான் அதிமுக என்டிஏ கூட்டணி இருக்கும், நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆழமான ஒரு எண்ணத்துல அவர் செயல்படுறார். அது மாற்று கருத்துக்கிடமில்லை, அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதிமுகவுடைய ஒட்டுமொத்த செல்வாக்கையும் ஒட்டுமொத்தமான வழிநடத்தலையும் முன்னிறுத்தி செல்லக்கூடிய ஒரு நபராக அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். ஆனால் அது இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்புக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை சாத்தியமான கூறுகளில் எடப்பாடி பழனிசாமி நின்று வேலை செய்ய போகிறாரா?
அதிமுக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமான வாக்குகள் எடப்பாடி பழனிசாமியை நம்பி வாக்களிக்க போகிறார்களா? என்டிஏ அதிமுக கூட்டணிங்கிற வருகிற போது இன்னும் சில கட்சிகள் ஒன்று இணைகிற போது அதிமுக தொண்டர்கள் அதிருப்தி இல்லாமல் வாக்கு செலுத்த போகிறார்களா அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய பிரதானமான கேள்வியாக இருக்கு. நயினார் நாகேந்திரனுடைய ஒவ்வொரு அசைவுகளும் என்டிஏ கூட்டணியில இன்னும் பல கட்சிகளை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து ராமதாஸ் பாமக இரண்டு அணியாக தற்போது இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் அவர்கள் இப்ப இருவரும் ஒருத்தர் வந்து தவெக பக்கமும் இன்னொருத்தர் அதிமுக அதை பாஜக கூட்டணி பக்கமும் வருவதற்கு பல பேச்சுவார்த்தைகள் நடக்குது. இதுதான் நடக்க போகிறது. ஏன்னா இந்த கள நிலவரத்தின் அடிப்படையில தேமுதிக பாஜக கூட்டணி கொண்டு வருவதற்கு பல முயற்சிகள் பண்ணாலும் தேமுதிக வந்து தவெகவுடைய இணைவதற்கு மிகப்பெரிய அளவு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு, டிடிவி தினகரன் கேட்கின்ற தொகுதிகள், எத்தனை சீட்டு, ஓபிஎஸ்க்கு கொடுக்கக்கூடிய சீட்டுகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு விஜய் அவர்கள் சரியான முடிவெடுத்தால் அந்த கூட்டணி மெகா கூட்டணியாக விஜய் தலைமையில அமைவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கின்ற சூழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு செய்திய மெசேஜ சொல்றாரு. ஓபிஎஸ் டிடிவி இவர்களை வெளியில விட முடியாத அளவுல நம்ம கூட்டணியில மீண்டும் இணைத்து செயல்படக்கூடிய வகையில இந்த வேலையை எடப்பாடியாக நீங்க தான் செய்யணும். இதற்கு என்னென்ன யாரெல்லாம் இணைந்து செயல்பட்டால் இது சாத்தியமோ அதை விரைந்து செல்லுங்கள், விரைந்து செயல்படுங்கள் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு மெசேஜையும் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவை எடுக்க போகிறாரா, தடுமாற போகிறாரா, எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் மேல் சிக்கல் வரப்போகிறதா? 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில என்டிஏ கூட்டணி அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் இரண்டாவது முறையாக, இதுல குறிப்பா என்னன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் நேரடியாக முதல்வர் வேட்பாளராக களத்தில் இறங்குறார். போன முறை வந்து முதல்வராக இருந்தது வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டங்கள் பின்னணியிலிருந்து வந்த அந்த பதவி. ஆனால் இப்ப அப்படி கிடையாது. நேரடியாக களத்துல முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இறங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு மக்களின் ஆதரவு, அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களின் ஆதரவு பிசறாமல் அதிமுக அது வாக்குகளாக பதிவாகுமா, எடப்பாடி பழனிசாமிக்கு அது சாதகமாகுமா அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.